மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு சில இடங்களை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சமத்துவபுரமாக மாற்ற வேண்டும் என்கிற அற்புதமான நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த இரண்டு அறிவிப்புகள், பேராசான் காரல் மார்க்சுக்கு திருவுருவச் சிலை, சமத்துவத்தையும் சமூக நீதியையும் நோக்கி தமிழ் சமூகத்தை நகர்த்திய பேராளுமை ஐயா மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டி மண்ணிலே மணிமண்டபம் என்கிற இந்த அறிவிப்பு தமிழகத்தின் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அறிவிப்பு. ஒன்றை மாத்திரம் இந்த அவையிலே சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் உங்களிடத்திலே நான் அனுமதி கேட்டேன். அநீதிக்கு எதிராக நிற்பவர்கள் எல்லோரும் இடதுசாரிகள் தான். அந்த அடிப்படையில் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் கூட தந்தை பெரியாரை ஒருவேளை நான் சந்திக்காமல் இருந்திருந்தால் நானும் கம்யூனிஸ்டாகவே இருந்திருப்பேன் என்று சொன்னார். ஆகவே இந்த மண்ணிலே இருக்கிற அநீதிக்கு எதிராக போராடுகிற திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட சமூக நீதி இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்கள் தான். நம் எல்லோருக்கும் பொதுவான தலைவர் காரல் மார்க்ஸ். அதை போலவே மறைந்த தலைவர் ஐயா மூக்கையா தேவர் அவர்களும் எல்லோருக்குமான தலைவர். அவர் ஒரு சமூகத்திலே பிறந்திருந்தாலும் கூட அவர் ஒட்டுமொத்த உழைக்கும் சமூகத்தையும் ஒருங்கிணைத்து தமிழ் சமூகத்தின் தலைநிமிர்வுக்காக பாடாற்றியவர். அகில இந்திய அளவிலே குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக அண்ணல் அம்பேத்கர் போராடியதைப் போல தமிழ் சமூகத்திலே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் ஐயா மூக்கையா தேவரும் போராடினார்கள். ஆகவே அவர் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் பெருமை என்கிற அடிப்படையில அவருக்கு மணிமண்டபம் அமைத்ததை வரவேற்று பாராட்டி நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு.